இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவிலேயே முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று பதினேழு தொழிற்சாலைகளுடன் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அதன்படி சென்னை, kanchipuram, திருவள்ளூர் மாவட்டங்களில் வாகன உற்பத்தி ஆலைகளும், திருப்பூர், கோவை மாவட்டங்களில் ஜவுளி ஆலைகளும் அதிகளவில் உள்ளன. இந்நிலையில் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான ஆறு மாதங்களில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாகவும், kanchipuram மாவட்டத்தில் ஏற்றுமதி மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாயுடன் முதலிடத்தில் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டம் முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயுடன் இரண்டாவது இடத்திலும், திருப்பூர் இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் ஏற்றுமதியுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மோட்டார் வாகனம், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள், ஜவுளி உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் உள்ளது. அவற்றின் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் தங்களின் தயாரிப்புகளை உள்நாட்டுச் சந்தையில் விற்பதுடன் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்வதாக இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவிலேயே முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று பதினேழு தொழிற்சாலைகளுடன் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அதன்படி சென்னை, kanchipuram, திருவள்ளூர் மாவட்டங்களில் வாகன உற்பத்தி ஆலைகளும், திருப்பூர், கோவை மாவட்டங்களில் ஜவுளி ஆலைகளும் அதிகளவில் உள்ளன. இந்நிலையில் தமிழ்நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான ஆறு மாதங்களில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாகவும், kanchipuram மாவட்டத்தில் ஏற்றுமதி மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாயுடன் முதலிடத்தில் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டம் முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயுடன் இரண்டாவது இடத்திலும், திருப்பூர் இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் ஏற்றுமதியுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மோட்டார் வாகனம், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள், ஜவுளி உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் உள்ளது. அவற்றின் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் தங்களின் தயாரிப்புகளை உள்நாட்டுச் சந்தையில் விற்பதுடன் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்வதாக இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.